Captain சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அதாவது செப்டம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷங்கள் ஆகுது. அதாவது இருபத்தோரு வருடம் பழமையான கட்சி தான் நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஸோ இந்த கட்சி வந்து பார்த்தோன்னா பேர் வந்து வைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்தது அப்படின்றத captain வந்து பார்த்தோன்னாக்கா முன்னாடியே நேர்காணல சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட மூணு மாசம் வந்து பார்த்தா இந்த கட்சியோட பேரை வந்து வைக்கிறதுக்கு நாங்கள் மூணு மாசம் வந்து கலந்து ஆலோசிச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. யார்கிட்டலாம் அவர் வந்து கலந்து ஆலோசிச்சிருந்தோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் திரு பிரேமலதா அம்மா அவர்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய நண்பர் குனியமுத்தூர் பாலசுப்ரமணியன், ஸோ அவருடைய நண்பர், இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் பார்த்தோன்னா captain அவர்கள் வந்து கலந்து ஆலோசிச்சு அதுக்கப்புறம் இந்த தே dmdk அப்படின்ற கட்சிக்கு பேர் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து என்ன அப்படின்னாக்கா, captain அவர்கள் வந்து கட்சி தொடங்கினாரு. அதுக்கு முன்னாடியே வந்து மன்றக்கொடி, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து captain அவர்கள் வந்து கட்சி தொடங்கினாரு. அதுக்கு முன்னாடியே என்ன அந்த மன்றத்தோட கொடியை தான் captain அவர்கள் வந்து பார்த்தாங்க கட்சி கொடியாவே மாத்திட்டாரு. ஸோ இந்த முதல் மாநாட்டுல வந்து என்னென்ன எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னும் பொழுது பார்த்தா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டோர் கலந்துட்டு தான் நம்மளுடைய captain vijayakanthோடைய dmdk mudhal maanadu, அதாவது வரலாற்று மாநாடு. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா எந்த ஒரு கட்சி தலைவருக்கும் சரி இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து கூட்டங்கள் என்பது பார்த்தோம்னா சேரவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து பந்தல் போட்டிருந்தாங்க, குறிப்பிட்ட அளவுக்கு ரொம்ப பந்தல் போட்டிருந்தாங்க. ஆனா பந்தலுக்கு வெளியே பார்த்தா கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் என்பது பார்த்தாக்கா நின்றுட்டு இருந்தாங்க. எப்பவுமே வந்து பார்த்தாக்கா எல்லா கட்சி தலைவரும் பார்த்தா மதுரை தமுக்கம் மைதானத்துல வைப்பாங்க. ஆனா captain vijayakanth அவர்கள் மட்டும்தான் மதுரை திருநகர்ல வந்து பார்த்தாக்கா முதல் மாநாடை வந்து வச்சாரு. ஏன் அப்படின்னாக்கா என்னுடைய ரசிகர்களுக்கு வந்து இந்த தமுக்கம் மைதானம் என்பது பார்த்தாக்கா பத்தவே பத்தாது, அதனால தான் நான் வந்து திருநகர்ல வைக்கிறேன் அப்படின்றதையும் அங்க சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த இதுல வந்து dmdk அப்படின்ற ஒரு கட்சியை வந்து தொடங்கினாரு. அதுக்கு விளக்கமும் கொடுத்தாரு. தேசியம் அப்படின்னும் பொழுது பார்த்தோன்னா வந்து ஒற்றுமை இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் தேசியத்தை நான் வைக்கிறேன். திராவிடம் என்பது பார்த்தாக்கா தமிழ் மட்டும் அல்லாது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த நாலு மொழியை வந்து முன்வைக்கத்தான் திராவிடம், அதாவது எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்றத வந்து நான் தெரியப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் பார்த்தாக்கா முற்போக்கான சிந்தனை என்பது பார்த்தா நமக்கு எல்லாருக்குமே வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த முற்போக்கு சிந்தனை என்பது பார்த்தா என்ன அப்படின்னும் பொழுது இதுல வந்து கல்வியும் சரி பொருளாதாரமும் சரி கிட்டத்தட்ட தமிழகம் என்பது பார்த்தோம்னா பின்தங்கிய நிலையில தான் இருக்குது. இதுல இருந்து நம்ம வந்து மாற்று நிலை வேண்டும் அப்படின்றத சொல்லி தான் அவர் வந்து முற்போக்கு அப்படின்றத வந்து நான் வைக்கிறேன் அப்படின்றதையும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. அதாவது எல்லாருமே பார்த்தோம்னா எல்லாருமே கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை வந்து நான் வந்து உருவாக்குறேன் அப்படின்றதையும் captain vijayakanth அவர்கள் வந்து அந்த மாநாட்டுல சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா captain அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல அந்த கட்சி மீட்டிங்ல வந்து பேசியிருப்பாரு. அதாவது முதல் மாநாடுல கட்சியை வந்து தொடங்குற தொடங்கு நாள்ல.
Captain அவர்கள் வந்து நிறைய பேசியிருப்பாரு. ஆனா அதுல வந்து முக்கியமான பார்த்தோன்னாக்கா தொண்டர்களை பத்தி நிறையவே பேசியிருந்தாரு. என்னோட தொண்டர்கள் வந்து எல்லாருமே பார்த்தோன்னாக்கா பத்து ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய், நூறு ரூபாய் அப்படி சம்பாதிக்கிறவங்க தான். ஆனா இதுக்குன்னே பார்த்தோன்னா இப்படிப்பட்ட தொண்டர்கள் வந்து பார்த்தோன்னா என்னோட கட்சிக்கு வந்து நம்மளுடைய கட்சிக்கு வந்து அஞ்சு கோடி ரூபாய் நிதி வசூலாயிருக்கு அப்படின்றத வந்து முதல் மாநாட்டுல எல்லாருக்கும் முன்னாடியே சொன்னாரு. அதுல இன்னொரு விஷயம், நீங்க வந்து எல்லாருமே தனித்தனியா இருந்தீங்கன்னாக்கா நான் எல்லார் காலிலையும் விழுந்து அஹ் எல்லார் காலிலையும் விழுந்து கும்பிடுவோம் அப்படின்றதையும் அந்த தலைவர் சொல்லியிருந்தாரு. அதுதான் அவர் வந்து பார்த்தோன்னாக்கா மக்களுடைய தலைவர் அப்படின்றத வந்து எல்லாருக்கும் எடுத்துரைக்கிற மாதிரி ஒரு பேச்சு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய தொண்டர்கள் எல்லாமே பார்த்தோன்னாக்கா ராணுவ படை போன்றவர்கள் எல்லாருமே வந்து கட்டுக்கோப்பா மட்டும்தான் இருப்பாங்க, தேவையில்லாம எது எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க அப்படின்றதையும் அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த கட்சி மீட்டிங்ல கடைசியில என்ன சொன்னார் அப்படின்னாக்கா முதல் மாநாட்டுல நீங்க எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்றதையும் சொன்னாரு. அங்க கிட்டத்தட்ட பார்த்தா ரெண்டு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டோர் இருந்தாங்க. அங்க எல்லாரையும் பாத்தீங்கன்னாக்கா சாப்பிட்டு போகணும்னு சொன்ன ஒரே தலைவர் captain vijayakanth அவர்கள் தான். ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல வந்து நான் வந்து நூறு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல வந்து நான் வந்துட்டு இருந்தேன். ஆனா வழி ஃபுல்லா வர்ற வழி எல்லாமே பார்த்தாக்கா கேப்டனே வருக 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 அப்படின்னு சொல்லிட்டு பேனர் தான் இருந்துச்சே தவிர அப்படின்றத நான் பார்த்தேன் அப்படின்றத வந்து captain வந்து மனசுல ஆக்கப்பூர்வமா வந்து வெளியிட்டு இருந்தாரு. அன்றைய காலகட்டத்துல கட்சி வந்து தொடங்கி கிட்டத்தட்ட இருபத்தொரு வருஷங்கள் ஆயிடுச்சு. அதுல வந்து கட்சி வந்து பார்த்தோம்னாக்கா எந்த அளவுக்கு வளர்ந்ததோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தா துரோகங்களை வந்து சந்திச்சிருச்சு. முதல் தேர்தல் captain இல்லாம சோ வந்து captain இருக்கும்போது பார்த்தோம்னா என்ன எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைந்ததோ, அவர் வந்து உடல்நிலை வந்து நல்லா இருந்த போது அதை விட அவர் ஒரு ஆசீர்வாதம் பெற்று முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி பெற்றிருந்ததோ அதை விட இன்னும் நம்ம வந்து வளர்ச்சி பெறணும் அப்படின்றத தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்பா வைக்கிறோம். அது மட்டும் captain நோக்கம் லட்சியம் என்னவோ, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பது பார்த்தோன்னா ஆளுங்கட்சியா இருக்கணும் அப்படின்றது தான் கேப்டனுடைய கனவு. அது மட்டும் இல்லாமல் இல்லாதவருக்கு இயன்றதை செய்வோம் அப்படின்றது தான் கேப்டனுடைய கொள்கையும் சரி, கட்சியோட கொள்கையும் சரி, நம்மளோட கொள்கையும் சரி. அதை தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா முன்னிருந்து அதை அந்த அந்த லட்சியத்தை நோக்கி மட்டும்தான் நம்ம வந்து பயணம் செய்வோம் அப்படின்றதை கூறி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.